Hello everyone, welcome to our channel Tamilnadu Today Jobs. இன்றைக்கி என்ன ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு, அதாவது கோர்ட்லேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயிலுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்கான டீட்டெயில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போது நம்ம பார்க்குறது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில். அடுத்தடுத்து நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்றதை நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொன்றும் அப்டேட் பண்ணும்போது நம்ம சேனலில் அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில் அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் லாயர்ஸ் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் குவாலிஃபிகேஷன்ஸ் நம்ம அடுத்து சொல்லுவோம். அதில் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. Deputy Chief Legal Aid Defence Counsel, Assistant Legal Aid Defence Counsel, இதிலெல்லாம் போஸ்டிங்ஸ் இருக்குது. Advocate who are appointed to any of the aforesaid post will be engaged on contract basis தான். இனிஷியலி ஃபார் 2 இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் போடுவாங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது வந்து அவங்க உங்களோட ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷனை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. Likewise applications who apply for the post, அதாவது Deputy Chief Legal Aid Counsel, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து 20 செஷன் கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கணும். பை தேம் இந்த லிஸ்டட் அட்டாச் பண்ணியிருக்கணும் வித் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் 20 செஷன் கேஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எதனா இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சுன்னா அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நார்மல் ரூல் தான். ஸோ அப்ளிகேஷனை கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, போஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். First Deputy Chief Legal Aid Defence Counsel, அதுக்கு வந்து practice in criminal law at least வந்து 7 இயர்ஸ் பண்ணியிருக்கணும். Excellent understanding of criminal laws, excellent oral written communication skill இருக்கணும். Skill in legal research through understanding the ethical duties of defence counsel, ability to work efficiency with others, must have been handled the at least 20 criminal trials in session court. அதை சொல்லியிருந்தோம் இல்லையா, 20 கேசஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். IT knowledge with proficiency in work. இதுக்கு வந்து உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பேசிஸாக 40,000லேருந்து 60,000 வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக Assistant Legal Aid Defence Counsel, அதுக்கு வந்து criminal law 1 to 3 years practice பண்ணியிருக்கணும். குட் ஓரல் கம்யூனிகேஷன் இருக்கணும் உங்களுக்கு. அண்டர்ஸ்டாண்டிங் the ethical டியூட்டிஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எபிலிட்டியாக ஒர்க் பண்ணணும். எக்ஸலண்ட் ரைட்டிங் ஸ்கில் இருக்கணும். ஐடி நாலேஜ் இருக்கணும். சேம் இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 20,000 மினிமம், மேக்ஸிமம் வந்து 35,000 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த 20 செஷன் கேசஸையும் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிடணும். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் தான் இன்டர்வியூக்கு வந்து அழைக்கப்படுவாங்க. அதுவும் அந்த அஃபிஷியல் வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டில் வந்து உங்களோட நேம்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. அதில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு போகலாம். உங்கள் அப்ளிகேஷன் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதில் வந்து உங்களோட வென்யூ, டேட், டைம் எல்லாமே வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட இ கோர்ட் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் இப்போது அடுத்து இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கையில் கொண்டு போகணும். நீங்கள் போகிற செலவு எல்லாமே உங்களோட ஓன் எக்ஸ்பென்ஸ் தான். உங்களுக்கு ட்ராவல் எக்ஸ்பென்ஸ்க்கான மணி எதுவும் கொடுக்க மாட்டாங்க. The post are purely contract basis, duration இந்த 2 years which may be extended. உங்களோட அதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, 2 இயர்ஸ் கான்ட்ராக்டு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களோட ஜாப் வந்து பிடிச்சிருந்ததுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. The selection criteria will be the per guidelines of NALSA Legal Aid Defense Council system under the modification scheme 2022. So இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ன்றதை நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டோட நோட்டிஃபிகேஷன்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.